வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களோட பேர் என்ன?
எனக்கு புலேந்திரன், நமச்சிவாயம் புலேந்திரன்.
ஓகே, வயசு?
வயசு இந்த ஆண்டு இறுதி அளவில் அறுபத்தி மூன்று ஆகும், இப்போ அறுபத்தி ரெண்டு.
ஓகே, எங்கேருந்து வாரீங்க?
இதுக்கு வந்து கடற்கரையோரம் செம்மலை, முல்லைத்தீவு மாவட்டத்திலே செம்மலை கிராமம்.
ஓகே, இப்போ நீங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்ததுக்கான ரீசன் என்ன? என்ன காரணத்துக்கு வந்த நீங்கள்?
எனக்கு வந்து நீண்ட காலமாக இருந்த வருத்தங்கள் சிலது, நீண்ட வைத்தியம் செஞ்சும் எனக்கு சரிவர இல்லை என்றதுக்கு பிறகு வயசு நல்லா ஆகி கொண்டு வந்தது. அதனால ஏதாவது ஒரு நிரந்தர தீர்வு காணணும் என்ற நோக்கத்தோடு வந்தேன்.
ஓகே, என்னென்ன வருத்தம் உங்களுக்கு?
எனக்கு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது பிரதான வருத்தம் வந்து ஒரு வகையான அலர்ஜி. அலர்ஜிக்கு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு இல்லை, பிரத்யேகமாக தலை கடிக்கும், காது புறத்தியில் தடிக்கும், முகத்தில் கடிக்கும், கண்ணுக்குள்ளே கடிக்கும்.
ம் ம்
இந்த இதுதான் எனக்கு பிரச்சனை.
ஓகே.
இது வெளிப்படையாக கடிச்சு கொண்டிருக்கும். பிறகு ஒரு கொஞ்ச நேரம், ஒரு ரெண்டு மூன்று நிமிஷத்தில் அந்த தடிப்பு தொண்டைக்குள்ளே போகுது. நாக்கால ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். என்னுடைய தொண்டையின் மேல் பக்கத்தில் தடிச்சிடும். அது தடித்ததுக்கு பிறகு மெதுவாக மூக்கில் ஒரு சுரப்பு தொடங்கும்.
ம்
மூக்கால் தண்ணி ஓடுறது போல் ஒரு ஃபீல் வரும். அதுக்கு பிறகு தும்ம தொடங்கும்.
என்ன, எதனால் இது வாரது உங்களுக்கு? என்ன செய்யக்குள்ள இந்த அலர்ஜி வாரது?
எனக்கு நிச்சயமாக காரணம் என்னன்றே தெரியலை. நான் இதனால தான் வருதுன்றதை நான் புரிஞ்சே கொள்ள இல்லை. ஆனாலும் கொஞ்சம் காலப்போக்குல இப்போ நீண்ட காலமாக எனக்கு குழந்தை வயதிலிருந்தே இருந்திருக்கிறது. நான் இது வருத்தமாகவே அப்பா யோசிக்கலை. ஆனால் நிரந்தர பிரச்சனையை கொடுக்க தொடங்கினது. தொடர்ச்சியாக நாலு அஞ்சு நாள் ஒரு கிழமையாக நான் தும்மி திரிஞ்சு இயலாமல் விரக்தியான நிலைமை வார அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போ எல்லாம் இதுக்கு என்ன காரணம்ன்றதை கூட நான் யோசிக்கல. ஓடி போய் உடனே மருந்தெடுக்க தான் போயிருக்கிறேன். ஆனால் இப்போ அண்மை காலத்துக்குள்ளே நான் இப்போ யோசிக்க தொடங்கி இது எப்போ வருது என்று பார்க்க நானாகவே கண்டுபிடிச்சது. சில சாப்பாடை சாப்பிட்ற பொழுது எனக்கு அது கிடைக்குது. அப்போ பொதுவாக எல்லாரும் சொல்லணும், இன்னதை சாப்பிட்டா தடிக்கும், இதை சாப்பிடாது. ஆனால் எனக்கு பிரதியமான சில சாப்பாட்டுக்கு அது அந்த பிரச்சனை வர தொடங்கினது. அதில் ஒன்றை உதாரணம் நான் சொல்லுவேன், இந்த மரவள்ளி பொரியலை நான் சாப்பிடக்கு நினச்சி கொண்டே சாப்பிடுவேன். இனி கடிக்க போகுது, தடிக்க போகுது, தும்ம போகுது.
ம்
அதை சாப்பிட முடிய கிடையிலே நான் தும்ம தொடங்கினது உண்டு. அப்படி சில சாப்பாடுகள் எனக்கு அந்த பிரச்சனையை உருவாக்க தொடங்கினது.
ஓகே, வேறு என்ன பிரச்சனை இருக்குது?
இது எனக்கு இப்போ நான் சொன்னது எனக்கு நீண்ட காலமாக இருந்தோண்டு இருக்கிறது.
ஓகே.
அடுத்தது வந்து அதுவும் ஒரு வினோதமான வியாதி. அது இப்போ உங்களோட வைத்தியத்துறைக்குள்ள அதை எப்படி எடுத்துக்கொள்றீங்களோ என்ன தெரியலை. நான் அறிய இதுவரைக்கும் அப்படி ஒரு வருத்தம் யாரும் சொன்னதாகவும் காணலை. என்னுடைய உள்ளங்கால்கள் வந்து உள்ளங்கால் வந்து கூசுறது.
ம்.
கூசுறதுன்னா நடுவே கூசாது. நான் படுக்கல, அதாவது இயற்கையாக தூங்க போகிற பொழுது தூக்கம் வந்துட்டு நான் தூங்கிடுவேன். ஆனால் தவறுதலாக பகல் பொழுதுல நான் தூங்க வேணும்னு படுத்தா ஒரு அரை மணி நேர தூக்கத்துக்கு பிறகு கூசியை எழுப்பிடும்.
ஓகே.
அதுக்கு பிறகு காலை நீட்டிக்கொண்டு படுத்திருக்க முடியாது.
ம்.
அது காலப்போக்கில் இரவில் நான் படுக்கைக்கு போனால் படுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே தூக்கம் வரலைன்னா அப்புறம் தூக்கமே வராது, கால் கூச தொடங்கிடும்.
ஓகே.
கஷ்டப்பட்டு காலை போட்டு உதறி உதறி ஒழும்பி நடக்கிற அளவுக்கு வந்துடும். இருந்து வேலை செய்ய விடாது.
ம்.
காலை மடித்து கதிரைகள் இருக்கிற பொழுது ஒரு கொஞ்ச நேரத்தில் கால் கூச தொடங்கினும் இருக்கையில அது பிறகு ஒழும்பி நடந்து திரிகிறது உண்டு. நான் அது எனக்கு ஒரு பிரச்சனை.
ம் ம் ம். ஓகே.
இன்னும் ஒரு வருத்தம் இருக்கு. உண்மையிலே எனக்கு பிரச்சனை தெரியாது. நாங்கள் வந்து இந்த வியாதிகள் பற்றி அறிஞ்சில்லை. அது காலில் நரம்பு முடிச்சு வர தொடங்கிட்டுது. நரம்பு முடிச்சு முடிச்ச முடிச்சா இருக்க தொடங்கினதாலே நாங்கள் இதை ஒரு பிரச்சனையாக காணலை. ஆனால் எனக்கு அது வருத்தம் கொடுக்க தொடங்கினது. அதுக்கு பிறகுதான் இதை பற்றி ஆராய்ஞ்சால் இதுக்கு வெரிகோஸ் ப்ராப்ளம், இது இப்படி இப்படி வைத்தியம் செய்யணும், ஆனால் வைத்தியம் செய்தாலும் அது திரும்ப திரும்ப வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் இதுக்கு நிரந்தர தீர்வு காணணும் என்று நினைச்சதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனையை உங்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே. இதுக்கு முதல் உங்களோட இந்த இந்த நீங்க சொன்ன அந்த வருத்தங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்திருக்கிறீங்களா வெளியில?
எல்லாத்துக்கும் வர வைத்தியத்துக்கு போயிருக்கிறேன் நான். இவ்வளவு இப்போ எந்த வயசு அனுபவத்துக்கு நான் இப்போ சின்ன ஆளுண்டா என்ன வேறு யார் இருந்தாலும் வைத்தியத்துக்கு கொண்டு போயிருக்கணும். எந்த வயதுக்கு நானாக செயல்பட்ட காலம் நான் இந்த வருத்தங்களுக்காக பல தடவை மருந்து எடுத்திருக்கிறேன். போய்
இந்த இந்த அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றதுக்கான ரீசன் என்ன? மெயினா நீங்க ஒரு பிரத்யேகமா இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்க தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம்?
அக்யூபஞ்சர் பற்றி நான் எனக்கு எந்த பாடில் ஆராய தொடங்கினது. எனக்கு நிரந்தரமான வியாதி இது பற்றி டாக்டர்ஸ் எனக்கு சொன்ன அபிப்பிராயங்கள், நான் இதுக்கு தீர்வு காணணும் என்று வைத்தியர்கள்ட்ட போன பொழுதெல்லாம் அவர்கள் எனக்கு சொன்ன விஷயங்களை அடிப்படையாக வச்சுக்கொண்டு மனசில் ஏற்பட்ட பயம், அதையும் விட எனக்கு இருந்த வியாதி வந்து பரம்பரை வியாதி என்று சொல்ல தொடங்கிட்டாங்க.
ஓகே.
அம்மாவுக்கு அப்படி இருந்தது. நான் சொல்கிறது அந்த கரப்பன் கடிக்கிறதுன்னு சொல்கிற அந்த கடி காரணமாக உருவாகின தும்மல் அம்மாவுக்கு இருக்குது.
ஓகே.
வீட்டில் மற்ற சகோதரங்கள் சிலருக்கும் இருந்தது. அம்மா சொல்கிறது உண்டு, தனக்கு சின்ன காலத்தில் இந்த வருத்தம் இருந்து கொண்டே இருக்குது. அப்பாவுக்கு அப்படி வருத்தம் இருக்கு, அம்மாவுடைய அப்பாவுக்கு இந்த வருத்தம் இருந்தது. அதை விட அம்மா தங்களோட அப்பான்ற பரம்பரையில் யாரோ ஒருவர் இந்த நோய் காரணமாக இறந்தது என்று அம்மா சொல்லியிருந்தது. இப்போ இது காரணமாக மனசில் ஒரு பயம், அதாவது நான் இறந்து விடுவேன்றதல்ல, இந்த வருத்தம் எனக்கு ஒரு பிரச்சனை ஆகிவிடக்கூடாது, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்றதுக்கு வழி உண்டா என்று ஆராய தொடங்கினதுக்கு பிறகு வைத்தியம் வந்து இந்த வைத்தியம் எனக்கு தீர்வு தருமா என்றது கண்டுபிடிக்கிறதுக்காக நான் வாசிக்க தொடங்கினேன். என்னோட வேலை செய்த வெளிநாட்டு வைத்தியர்கள்ட்ட இது பற்றி நான் கதைச்சிருக்கிறேன்.
ஓகே.
அவர்கள்ட்ட இருந்து கிடைச்ச தகவல், அதாவது எம்எஸ்ஏ வைத்திய நிபுணர்கள் சிலர்கிட்ட இருந்து கிடைச்ச தகவல்களும் என் மனசில் அடிப்படையில் இருந்தது. ஆனால் அந்த அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான நிபுணத்துவம் வாய்ந்த ஆட்கள் எங்கட நாட்டில் இருக்க இல்லை. அதுக்காக நான் தேடி அலைஞ்சி இப்படி ஒரு சிகிச்சை வெற்றி அளிக்குது எங்களோட இடத்துல என்றதுக்கு பிறகு நான் எனக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு முழு நம்பிக்கையோடு தான் இந்த அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேன்.
ஓகே. உங்களுக்கு என்ன மாதிரி இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் ரெஸ்பான்ஸ் இப்போ எவ்வளோ நாள் ஆனது உங்களுக்கு இது மாறுறதுக்கு, இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக, அக்யூபஞ்சர் மூலமாக?
நான் இப்போ குறிப்பிட்டது மூன்று பிரத்யேகமான வருத்தங்கள்.
ஓ.
அதில் எல்லாருக்கும் பொதுவானது வெரிகோஸ் என்ற பிரச்சனை. பெரும்பாலும் அது well known, everybody is aware about it அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நான் சொன்ன பிரத்யேகமான இரண்டு நோய்கள் வந்து இந்த கூ கால் கூசுதல், மற்றது தொண்டைக்குள்ளே கடிச்சதுக்கு பிறகு தும்ம தொடங்குறது என்றது ஒரு வித்தியாசமான பிரச்சனையாக எனக்கு இருந்தது. அப்போ அதை விட அது ரத்தத்தோட ஊறின ஒரு வருத்தம். இது நீங்கள் சிகிச்சை செய்து அடியோடு மாற்ற முயற்சி பண்ணால் உங்களுக்கு ഇതിൻ്റെ விளைவாக வேறு வருத்தம் உருவாகும் என்று வைத்தியர்கள் சொல்லிட்டு இருந்தார். அதனுடைய நீங்கள் இதுக்கு த டெம்பரரி சொல்யூஷனை பார்த்துக்கொள்ளுங்க, பிளட்டை டெஸ்ட் பண்ணி ஒருக்கா ட்ரீட்மெண்ட் செய்யுங்கன்றெல்லாம் சொல்லி சொல்லி அதையும் நான் செஞ்சுட்டேன்.
ஓகே.
இப்போ நான் என் பேக்குள்ளே அதுக்குரிய டேப்லெட்ஸை கொஞ்சம் இதை வச்சுக்கொண்டே இப்போ நிரந்தரமாக தெரிய தொடங்கிட்டேன். அந்த வியாதிகளிலே இந்த ரெண்டு வியாதிகளையும் நான் சொன்ன அந்த உள்ளங்கால கூசுறதும் இந்த தும்மல் கடி கடித்து தும்மல் வார அந்த வருத்தத்தையும் தீர்க்கிறதுக்காக இந்த சிகிச்சை தொ தொடர் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளில் கால் கூசுகிற வருத்தம் முற்று முழுதாக நின்றுட்டுது.
ஓகே.
அதோட அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் நிறுத்தப்பட்டது, இனி தேவையில்லை.
ஓகே.
பதினஞ்சு நாளைக்குள்ளே எனக்கு அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் இருந்து பார்த்துருக்கிறேன், படுத்து பார்த்துருக்கிறேன், பகலில் நின்று ஒன்று எழும்பி பார்த்துருக்கிறேன். கால் கூசுறதுன்றது நிரந்தரமாக நின்று விட்டுது.
ஓகே.
ஆனால் இன்னும் தும்மிக் கொண்டிருக்கிறது. அந்த கடி சாப்பிட்டால் கடிக்கும் என்று சொல்லப்பட்ட சாப்பாடுகளை நான் தவிர்த்து கொண்டு தான் இந்த ட்ரீட்மெண்ட்டில் இறங்கினேன்.
ம்.
மூணு மாதம் தொடர்ந்தது.
ஓகே.
மூன்றரை மாதம் அளவில் எனக்கு இந்த பிரச்சனை கொடுக்குமென்னு சொல்லப்பட்ட சாப்பாடுகளை சாப்பிட்டு டெஸ்டிங் செய்து பார்த்தது.
ஓகே.
ஒன்றொன்றாக நாங்கள் அதை சாப்பிட்டு நான் பார்க்கும் பொழுது எனக்கு அதில் ஒரு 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 ரியாக்ஷனும் வரவே இல்லை.
ஓகே.
முக்கியமாக நான் சொன்னது அந்த மரவள்ளி பொரியல் தான் உதாரணமாக சொன்னேன். நான் பொரிச்ச மரவள்ளி பொரியல் சாப்பிட தொடங்கி தும்மல் வரும், அது அதுக்கெல்லாம் எனக்கு தும்மல் வரவே இல்லை.
ம். ம். ஓகே. இப்போ உங்களுக்கு இப்போ கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிட்டுது.
அந்த நான் சொல்ல சொன்ன வருத்தங்கள் எல்லாம் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அது முற்றுமுழுதாக நின்றுடுது, மாறி.
ஓகே. உங்களுக்கு இப்போ நீங்கள் உதாரணமாக சொன்னீங்க, மரவள்ளி பொரியல் வந்து உங்களுக்கு இந்த அலர்ஜியை தந்ததுன்னு சொல்லி. அது மாதிரி இப்போ உங்களுக்கு வேறு என்னென்ன சாப்பாடுகள் வந்து உங்களுக்கு அலர்ஜியை உருவாக்கினது, அதை வந்து கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுமா?
நான் என்னென்னத்துக்கு எனக்கு அந்த க அலர்ஜி வந்ததுன்றதை சொல்கிறேன். அது வந்து சோயா பீன்ஸ்.
ஓகே.
அது சமைச்சு கறியாக்கினா சரி, பொரிச்சா சரி, அந்த சோயா பீன்ஸ் சாப்பிடல எனக்கு பிரச்சனை கண்டிப்பாக உடனே வரும், அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு வரும்.
ஓகே.
அடுத்தது பைனாப்பிள்.
ஆ.
பைனாப்பிளை நான் சாப்பிட தொடங்கிலே கடிக்கவும் தொடங்கிடும்.
ஓகே. ம்.
அடுத்தது மீன் வகையில் கும்பலா மீன் சாப்பிட்டா கடிக்க தொடங்கிடும், உடனே கடிக்க தொடங்கும்.
ஓகே.
இறால் மணத்தாலே கடிக்க தொடங்கும்.
ம் ம்.
அப்போ இறாலே பயத்தில் நான் சாப்பிடாமலே விட்டுட்டேன், கும்பலா மீனை சாப்பிடாமலே விட்டுருந்தேன் நான்.
ஓகே.
இது எல்லாத்தையும் விட இப்போ கத்திரிக்காய் எல்லாரும் சொல்லணும் சாப்பிட்டா கடிக்கும் சாப்பிடாதீங்க ஒன்று. கத்திரிக்காய் நான் சாப்பிடுவேன், கத்திரிக்காய்க்கு எந்த காலத்துலேயும் எனக்கு கடி வாரதில்லை.
ம்
ஆனால் டொமேட்டோ, இந்த தக்காளி வந்து மணத்து தான் கடி தொடங்கிடும்.
ம் ம்.
தக்காளியை நாங்கள் வீட்டிலே எனக்காகவே மற்ற எல்லாருமே ஒருத்திருந்தது. இந்த தக்காளி சமையலுக்குள்ளே சேர்த்தால் எனக்கு கடிக்க தொடங்கிடும். தக்காளியை நான் நிறுத்தி வச்சிருந்தேன். ஆனால் அவ்வளவுக்கு எனக்கு பிரச்சனை தர சாப்பாடு.
ஓகே. உங்களுக்கு என்ன மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட் நடந்தது?
என் எனக்கு வந்து நான் வந்த உடனே என்னிட்ட இருந்து இந்த வருத்தங்கள் பற்றி ஒன்றொன்றாக கேட்டு குறிப்பெடுக்கப்பட்டது.
ஓகே.
தெளிவாக கூறப்பட்ட கேள்வி கேட்டு அந்த பிரச்சனையை அடிப்படை பிரச்சனைகள் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு குறித்தோம். அதுக்கு பிறகு எனக்கு சொல்லப்பட்டது, உங்களுக்கு நாங்கள் நீரில் போடுவோம், ஊசி போடுவோம், அந்த அதை நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு அசையாமல் நீங்கள் இருக்கணும் என்று சொல்லி நான் அதுக்கு ஓமண்டி அந்த முறையை கடைப்பிடிச்சு வந்து. ஆனால் அதுக்கு முன்னுக்கே சொல்லப்பட்டதுன்னா டெய்லி ஒவ்வொரு நாளும் நேரம் தவறாமல் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இது செய்யப்படணும் என்றபடியாலே ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணுவோம்னா அந்த நேரம் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது.
ம். ஓகே.
மட்டும் இல்லாமல் நான் வைத்தியம் தொடங்கின பொழுது எனக்கு பிரச்சனை தரும் என்று சொல்லப்பட்ட அத்தனை உணவுகளையும் தவிர்த்து ஒரு மாதத்துக்கு நாங்கள் முடிஞ்சு நாங்கள் சொல்லும் வரைக்கும் அந்த உணவை தவிரங்கன்னு சொல்லப்பட்டது.
ஓகே.
நான் அப்பலேருந்தே அதை தவிர்த்துட்டேன்.
ஓகே.
அது அதோட குளிர் உணவுகளையும் தவிர்க்க சொல்லியிருந்தது.
ஓகே.
குளிர்ந்த நீர் அருந்துதல், குளிர் உணவு பானங்கள் அருந்துதல் எல்லாத்தையும் நிறுத்த சொல்லி சகலதை நிறுத்தி ஒரு மாதம் நான் நல்ல கவனமாக இருந்து இந்த வைத்தியத்தை தொடங்கினேன்.
ஓகே. ஓகே. எப்படியான உங்களுக்கு மாற்றங்கள் வந்தது?
ஒரு மாதம் தா தாண்டி வந்த பொழுது அந்த தவிர்த்த உணவுகள் ஒன்றொன்றாக உணவில் சேருங்கோ சேர் அதாவது சிகிச்சைக்கு வார நேரத்துக்கு முன்னுக்கு அந்த உணவை எடுத்துக்கொண்டு வாருங்கன்னு சொல்லப்பட்டது. அதில் ஏதாவது ரியாக்ஷன் இருக்கான்னு பார்த்து பார்த்து சிகிச்சை செய்யணும்னு. அப்போ நான் அப்படியே செய்தேன். நான் சொன்னதின்படி கவனமாக அதன்படி செயல்பட்டோனுங்க.
ஓகே.
ஆனால் எனக்கு ரியாக்ஷன் காட்டில்லை.
ஓகே. எவ்வளோ எவ்வளோ நாள் செஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு இது கம்ப்ளீட்டாக கியூர் ஆனது இந்த வருத்தம்?
என் எனக்கு மூன்றரை மாதம் இந்த கடிதும்மல் வருத்தத்துக்கான ட்ரீட்மெண்ட் சரியாக மூன்றரை மாதம் தொடர்ந்தது.
ஓகே. இப்போ இப்போ எப்படி இருக்கு?
இப்போ எனக்கு அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. அந்த எனக்கு தொல்லை தரக்கூடிய சாப்பாடுகளை தான் தேடி தேடி சாப்பிட்டு பார்க்குறேன் நான்.
ஓகே.
அதில் இன்னும் ஒரு விஷயம் நான் அந்த சொல்ல தவறினது, உணவுக்கும் அப்பாலே மழையில் நனைஞ்சா, மழை மழை துணியில் நனைஞ்சு வர்ற பொழுது முகத்தில் மழை அடித்து பெய்கிற பொழுது அந்த மழை துணிக்குள்ளே வந்து தடித்து தும்ம தொடங்கிடும்.
ஆ. ம் ம்.
பனி, சரியான பனி நேரத்துக்குள்ளே இரவில் விடியப்புறத்தில் பனியில் நான் வெளிக்கிட்டு வெளியில் போனால் தடித்து தும்ம தொடங்கிடுது.
ம் ம்.
அது உணவுக்கும் அப்பாற்பட்டது.
ம் ம்.
ஆனால் அந்த சுச்சுவேஷனிலே நான் இந்த சிகிச்சை காலத்துக்குள்ளே சந்திச்சிட்டேன்.
ஓகே.
பனிக்குள்ளே வெளியில் எக்ஸசைஸுக்காக விடியப்புறம் அஞ்சு மணி கிளம்பி ஓடி இருந்தேன். அப்போல்லாம் எனக்கு அந்த தும்மல் வர இல்லை. மழையில் பல தடவை நனைஞ்சிட்டேன்.
ம்.
நனைஞ்சு நனைஞ்சு மோட்டர் பைக் ஓடி இருந்தேன். அப்போ எல்லாம் எனக்கு இந்த பிரச்சனை இல்லை. அதனால் ஒரு மூன்றரை மாதம் அளவில் இந்த வருத்தம் எனக்கு முற்று முழுதாக என்னை விட்டு போயிட்டுதுன்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஓகே. வெரிகோஸ்?
வெரிகோஸுக்கு சரியாக ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் நான் ஒரு ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் போயிருக்குது.
ஓகே.
சரியாக சொல்ல முடியலை, ஏனென்றால் எக்ஸசைஸ் சொல்லப்பட்டிருந்தது எனக்கு.
ஓகே. ம்.
அப்போ ஒரு மாதம் தொடர்ச்சியாக அதுக்குரிய ஊசி போடு நடவடிக்கையோட எக்ஸசைஸை தொடர்ந்து செய்ய சொல்லியிருந்தது. அந்த எக்ஸசைஸை நான் ரெகுலராக செய்து கொண்டு இந்த ட்ரீட்மெண்ட் தொடர்ந்தேன்.
ம்.
ஒரு மாதத்துக்கு பிறகு அது இல்லாமல் போயிட்டு.
ஓகே. ஸோ உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ், உங்களுக்கு திருப்தி இந்த ட்ரீட்மெண்ட்டில்?
அதை அப்படி சின்ன சொல்லால் சொல்லி முடிக்க இயலாது. இந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு திருப்ப ஒரு புனர்ஜென்மம் கொடுத்ததுன்னு சொல்லுவேன். எனக்கு புத்துயிர் அளித்த ஒரு சிகிச்சை இது. வந்து பக்க வியாதி, பக்க விளைவு அல்லது ஒரு மிரட்டல், மனத்துக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய மிரட்டல், அதுகள் எல்லாம் இல்லாமலே, மருந்து இல்லாமலே என்னுடைய சுய கட்டுப்பாட்டோட நான் தொடர்ந்து அந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு இந்த வியாதி என்ற உடம்பிலிருந்து நிரந்தரமாக நிறுத்தி இருக்குது.
Okay okay sir, thank you இந்த இன்டர்வியூ தந்ததுக்கு.
இதில் நான் தான் thank you சொல்லணும் உங்களுக்கு. ஏனென்றால் இப்படி ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது வந்து என்ன போல இந்த உலகத்தில் எத்தனை பேர் இந்த இந்த மாதிரியான, அதாவது கண்ணுக்கு புலப்படாத வியாதியோட இதுக்கு தீர்வே கிடைக்காதா அந்த ஏக்கத்தோடு திரிஞ்சு கொண்டிருக்கக்கூடும்.
ம் ம்.
இதுக்காக எத்தனையோ எவ்வளவோ பணத்தை செலவழிச்சும் அதுக்கு சரியான தீர்வு காண முடியாமல் ஏக்கத்தோடு போனதுண்டு. எத்தனை பேர் இறந்தும் இருக்கிறார்கள். அப்புறம் அப்பேற்பட்ட ஆட்களுக்கெல்லாம் எங்கெல்லாம் ஒரு அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வசதி கிடைக்குதோ அங்கே போய் அவர்கள் சரியான இடத்துல போய் சேர்ந்து ரெகுலராக இந்த ட்ரீட்மெண்ட்டை தொடர்ந்து நிரந்தர ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணமாக இருக்குமென்றது என்ற அபிப்பிராயம். இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்ச இதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த ஒரு ஒரு நேர்காணலூடாக இந்த செய்தியை நான் எல்லாருக்கும் தர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் நன்றி சொல்லுவேன்.
Thank you sir, thank you.